அன்புள்ள மாணவர்களே, மாணவிகளே, போன வருஷம் இந்த ஸ்கூலை விட்டு போன வாத்தியாருக்கு பதிலா உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்த இந்த ஆசிரியர் வந்திருக்காரு.
பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா காதுல ரத்தம் தான் வரும்.
அவரை நீங்க எல்லாரும் ம் ஏய், யார் அது? ஆ,
பூனை உள்ள வந்துருக்கு சார்.
மூஞ்ச பேத்துருவேன்.
நான் பத்துருவேன்.
வாய மூடுறா.
ஏண்டா இந்த பூனை ஒரு நாளாவது வாசல் வழியா வராதா? இந்த ஸ்கூல்லயே ரொம்ப சீனியர் ஸ்டூடெண்ட் இவன் தான். எட்டாம் கிளாஸ்ல ரெண்டு வருஷம், ஒன்பதாம் கிளாஸ்ல ஒரு வருஷம். கொஞ்சம் மரியாதை கொடுப்போம். வணக்கம் ஐயா. ஆ ஆ சைலன்ஸ் சைலன்ஸ். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
ஏண்டா பூனை ஒரு நாளாவது வாசல்.
நிறுத்துங்கடா வாளுங்களா. ஆ, ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. சதாசிவன் வாத்தியார் மாதிரி இல்லை இவரு. இவரும் என்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப கண்டிப்பானவர்.
ஆமா, இவருக்கு ஸ்பெஷலா வால் முளைச்சிருக்கும்.
அடக்க ஒடுக்கமா இல்லைன்னா பொளந்துருவாரு. புரிஞ்சுதா? ஆ, உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நான் விடைபெறுறேன். ஜெய் ஹிந்த். ஆ, நீங்க பாடத்த ஆரம்பிங்க.
Thank you.
ஆ, இது உங்க கையில் இருக்கட்டும். ஏன்னா பசங்கள்லாம் ஒரு மாதிரி. ம்
இப்போ தேவையில்லை சார், அவசியம் வரும்போது நானே வாங்கிக்கிறேன்.
ம் ம்
பவர் ஸ்டார்.
யார் அது? ம்
பஷீர் இல்ல?
ஆமா.
பஷீர், உன் அப்பா பேர் என்ன?
எனக்கு அப்பா இல்ல சார்.
வேற யார் இருக்காங்க?
வாப்பா தான் இருக்காரு, மீன் வியாபாரி.
பெரிய கப்பல் ஓனர் மாதிரி சொல்றான் சார்.
ஓ
ரோட்டோரத்துல மீனை வச்சுக்கிட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்காரு சார். அவங்க அப்பாவை பத்தி யார் கேட்டாலும் இப்படிதான் அந்த புழு புழுவோம் சார்.
வாய மூடுறா வெண்ண. பொய் சொல்றான் சார். அவன் அப்பா தான் பால்ல தண்ணி கலந்து விற்கிறாரு.
சரி, நீ உட்கார். காதன், அதுவா உன் பேரு?
ஐயோ இல்லை சார், அதான் எனக்கு வச்ச பட்ட பேர். இது என் பேர்ல பாதி சார். பிரகலாதன் எழுதாம காதன் எழுதிட்டேன். My name is Prahladan.
ம், பூனை, காதன். உங்கள வேற யாருக்காவது இந்த மாதிரி பட்ட பேர்லாம் இருக்கா?
இருக்கு சார். இல்ல சார்.
அப்போ பேரே வைக்கலையா?
ம், இருக்கு சார். காம்பஸ். இல்ல, அஸ்வதி.
அஸ்வதி உட்கார். நீங்க என்ன பட்ட பேரை வேணா வச்சு கூப்பிட்டுக்குங்க, ஆனா எல்லாம் கிளாஸ்க்கு வெளியே. கிளாஸ்க்குள்ள வந்துட்டா பஷீர், சுமன், கிரண், பிரகலாத், மொபீனா, தனம், ஆனந்தி, அஸ்வதி. நான் விஜயராகவன். யாரு?
நான் திவ்யா, ராஜலட்சுமி நகர்.
அதனால?
நானும் இந்த கிளாஸ் தான் சார்.
ஓ, இப்ப டைம் என்னாச்சு?
என்கிட்ட வாட்ச் இல்ல.
கையில வாட்ச் இல்லைங்கிறதுனால நீ இப்படி நினைச்ச நேரத்துக்குலாம் ஸ்கூலுக்கு வர்றது சரியில்லை. நாளையிலிருந்து செகண்ட் பெல் அடிக்கிறதுக்குள்ள கிளாஸ்க்குள்ள இருக்கணும். இல்லை வர வேண்டிய அவசியம் இல்லை. உட்கார்.
ஸ்கூலு ஸ்கூலை பத்தி மட்டும் நீ பேசாத. ஆ, அப்புறம் கூப்பிடுறேன். கையெழுத்து போட ரிஜிஸ்டர் வேணுமா? அது அங்க இல்ல.
Come on.
இது யாரு?
சாருக்கு தெரியலையா?
ஆ
நிமி.
வணக்கம் சார்.
ஆ,
பாட்டுக்கு பாட்டுங்கிற ரியாலிட்டி ஷோவுல ஆறாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு திறமையான பொண்ணு. இன்னில இருந்து இந்த பொண்ணுக்கு நான் தான் ட்ரெயினர். நீங்க தான் அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணும்.
அது சரி. அப்படின்னா நீங்க இன்னைக்கும் கிளாஸ் எடுக்கணுங்கிற எண்ணத்துல வரல.
கிளாஸ் இப்ப அதான் ரொம்ப முக்கியம். ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ம், நீங்க கிளாஸுக்கு போங்க, நான் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறேன்.
இந்த பிடிவாதத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கொஞ்சம் எந்திரிங்க சார்.
ஆ ஆ,
அட எந்திரிங்க சார். ஆ, கண்ணை மூடுங்க.
எதுக்கு?
கண்ணை மூடுங்க.
ம் ம் ஆ ம்
மூட்டிங்களா? கை தூக்குங்க. கை தூக்குங்க. அப்படிதான்.
என்ன கம்பெனி இது?
எந்த கம்பெனியா இருந்தா என்ன, இந்த பொண்ணோட அப்பா துபாயில இருந்து கொடுத்து அனுப்பிச்சாரு உங்களுக்காக.
அப்படின்னா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அனுப்பிட வேண்டியதுதான்.
ஆ, ஜெயம் உண்டாகட்டும். வா, ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆ ஆ, இந்தா, எந்த கிளாஸ் ரூம் ஆனாலும் எடுத்துக்கோ.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஆ.
ம், ஜெய் ஹோ.